வச்சு விளையாடு முடியா? ஆமாடா விமல், ஒரு அது பிரதீஷோடது ஒரு அந்த சோஃபா கடியில வச்சுட்டு வாயா.
அதான் இங்க வேற மாதிரி விளையாண்டுருக்கேன். கீழே போய் கேட்க ரெண்டு வாட்டி சொன்னேன்.
என்ன பண்றீங்க?
Live live. தென்னை மரம் நல்லா இருக்குல்ல இந்த கிளைமேட்டு.
அவங்க இங்கதான் உட்காந்துருக்காங்க அவங்க. ஏய், அவங்க சொல்லுங்க, இந்த இங்கதான் உட்காந்துருக்காங்க. பால் விழுந்துருச்சு.
யாருமே வரவில்லை, இன்னும் வரவில்லை.
இந்த உட்காந்துருக்காங்க பாருங்க.
ஏதாவது டாபிக் சொல்லுங்கடா, பேசுவோம்.
உங்கள் கேள்விகளை கேளுங்கள், நாங்கள் பதிலளிக்கிறோம்.
அவங்க எந்த கேள்வி கேட்பாங்க? அவங்க என்ன கேள்விங்க?
இது எந்த ஊரு?
யாருமே இல்லை. இந்த நிலாவை பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்குன்னு. சூப்பராக இருக்குல்ல? நிலாவோடு ஒரு சந்திப்பு. இதுதான் எங்களோட மாடி. <laughs>
காமி
என்ன காட்ட உனக்கு?
அக்கா காமி
என்ன காட்ட?
அங்க எட்டி எட்டி
ஏய், இப்பதானே அவனை அடிச்சேன்.
அப்படியா? இங்க இருக்காதா? ஆனா இது கூகுள் வழியா போகுது மாமா. கூகுள் வழியா.
அப்பாட போய் கேளு, அப்பாட போய் கேளு. அக்கா கெட்டல.
ஆனா வராதப்பா, ஆர்டர் பண்ணாதா?
அதான் அது ட்ரைபேடு கேட்டுச்சு.
அது பேர் என்னது மாமா?
ட்ரைபேடு வாங்கி கொடு. இது வாங்கினீங்களாப்பா?
போனு ஸ்டிக்கு ஸ்டாண்டா?
ஃபோனு ஸ்டிக்கு, அதுக்கு பேர் தான் ட்ரைபேடு. அதான் அது கேட்டுச்சு. வேணுமா? அதுக்கு ஸ்டாண்ட் வேணுமா?
எனக்கு வீடியோ போட.
அதுக்கு வீடியோ போடணுமா?
ஏய், இங்கிட்டு வாங்கடா.
புடி புடி.
ஓடு ஓடு ஓடு. கா கா.
பால் அங்கிட்டு பறந்து போச்சு.
எங்கிட்ட போய் எடுத்துட்டு வா போங்க.
அந்த பாலுங்கண்ணே. ஏய், ஏன் பால்?
கீழே
ஏன் பாலுங்க? என்ன?
நாலு கீழே குண்டு வாயிட்டு போயா, குண்டு வலிக்கும் அவனுக்கு.
ஆரஞ்சு கலரு. அடிக்கல. என்ன? எங்கண்ணே?
கீழே இருக்கேன். நம்மள சேர்ந்தாச்சு. ஆனால் நான்
10 6 6 பேர் ஆயிடுச்சு. 6 பேர்.
அண்ணனை வர சொல்லு.
மொபைல் ஸ்டாண்டு தானே அது?
அது ட்ரை பேடு, அது ஸ்டிக்கு தானே, ட்ரை பேடு தான்ப்பா.
ஸ்டிக்கா? ஸ்டிக்கா? ஸ்டிக்னா செல்ஃபி எடுக்கிறது.
Mobile stick.
Mobile stick இல்லை இல்லை, மொபைல் ஸ்டிக்கு
ஐபேடா?
ஐபேடா ஐபேடா
ட்ரை பேடு ஒன்று தானே?
Try bad.
ஆ, try pad.
Try பேடுனா வேறம்மா.
ஆ,
Try pad.
அது நிற்க வச்சுக்கிறது.
அது பேர் தான் ட்ரை பேடா?
3 கால் இருக்கு அதுக்கு.
3 கால், அதனால் அது ட்ரை பேடு.
இதா இருக்கிறது.
இது வந்து அப்போ நம்ம வாங்கினது என்னன்னு சொல்லுவாங்க
அம்மா சும்மா செல்ஃபி
ஏன்பா?
நம்மது வேறு நார்மல்.
அதான் என்ன அது, அதுக்கு என்ன பேர்? அது போட்டிருப்பீங்களா? அது என்ன பேருன்னு போட்டிருக்கும்ல.
அப்படியே முத்து மணிப்பா போய் போனேன்.
ஆ,
எனக்கு இப்போ ட்ரிம்மர் தான் வந்துட்டு இருக்கு, போல் அடிக்கும்.
சார்ஜ் போடுறது லைட்டு
லைட்டு போட்டாச்சு, லைட்டு போட்டாச்சு.
இதுல சர்ச் பண்ணிட்டேன் ஆப்ப இன்ஸ்டால் வேற பண்ணி.
ம், அதே அது மதுரைக்குள்ளே போகிறப்ப அங்கே அட்ரஸ் இருந்தால் அங்கனக்குள்ளே வச்சு போட்டுக்கோ.
ஏய், ஆனா அந்த பிள்ளைக்கு தியா கூட தெரிஞ்சிருக்கேன் மாமா.
மெட்ராஸில் இருக்குது, பாண்டிச்சேரியில் இருக்குது, இங்கே இல்லை, இன்னும் வரல.
ஓ, ஆனா ஆஃபரா மாமா இப்ப?
ஆமாம்,
லைட்டை போட்டு குஷி ஆயிருச்சு அவருக்கு.
நான் 350 ரூபாய்க்கு போட்டேன்.
ஆ,
350 ரூபாய்க்கு.
அக்கா வாக்கா அக்கா. ஏய் தம்பி இங்கே பாரு, இறங்கக்கூடாது.
இது வேறு.
அக்கா வருவாங்க.
ஆமாம்,
அக்கா வந்த பிறகுதான் நீ போகணும்.
என்னையா பண்ற அங்க?
தம்பி இறங்காத இறங்காத. 2 பேர். 10 2 ஆயிருச்சு.
அப்படியே தள்ளி விடு. அவ்வளோதான்.
ஆனால் 10 பேர் லைவ் இருந்துச்சு, லைவ் இருந்துச்சு.
கீழே போயிட்டாங்க எல்லாரும்.
அவ்வளோ.
ஆமாம், எல்லாரும் கீழே போய் விட்டார்கள்.
அப்படியே கீழே போனா
இல்லையா?
லைவ் அங்கேயே வந்துருச்சு. அத்தை போன்ல
அத்தை பார்த்துக்கிருக்கா? இங்கே லைவ் போட்டு நாங்கள் வந்துருச்சா?
என்ன மரத்துக்கு இருக்கீங்க?
இது லைவ் நம்ம எவ்வளோ நேரம் வேணா வச்சுக்கலாம் லைவை.
எனக்கு எப்படி காட்டும் லைவ்?
லைவ்ல போய் பார்க்கணும், லைவ் சாட்டு போய் பார்க்கணும். இந்தா சித்ரா வந்துருச்சாரு, ஹாய்ன்னு போட்டிருக்கு. சித்ரா வந்து ஹாய் போட்டு வச்சிருக்கு. இந்த அத்தை வந்துருச்சுடா. இந்தா.
எங்க?
ஆனால் இது உங்க ஃபேஸ் காட்டணும்னா நீங்களும் வர ஃபேஸ் காட்டலாம்.
ஆமா, சித்ரா.
ம், சித்ரா செல்வா வந்துருச்சா உனக்கு லைவு?
வீடியோ அன்வேல்யூபிள்னு காட்டுது.
இரு வரேன். ஸ்கிப் வீடியோ.
ரெஸ்ட்ரிக்டட்
இரு வரேன், இரு வரேன். இதை சொன்னால் உங்கள் மாமாவுக்கு சிரிப்பு தான் வரும்
நான் எங்கே சிரிச்சேன்? இப்போ நானா சிரிச்சேன்?
அப்படின்னு. அப்புறம் ஸ்கிப் பண்ணு. ஸ்கிப் ஆக மாட்டுதே.
இது ரெஸ்ட்ரிக்ட் மூடுல இருக்கு.
ஆனால் எப்படி இது
எனக்கு உள்ள போய் வேற சேஞ்ச் பண்ண, ஏன்னா ரெஸ்ட்ரிக்ட்
67 ரூபா
செல்வா இது அவ சித்ரா மட்டும் எப்படி வருது?
மூட்ல இருக்கு. வேற மூட்ல இருக்குக்கா.
எப்படி வாங்குவாங்க?
டிசபிள் ரெஸ்ட்ரிக்டட் மூட்ல இருக்கு.
தெரியலையா? எதுல?
அதான் மேல 67 ரூபா பைசா
இதா இருக்குல்ல?
அதே மாதிரி ஜிபே தான் பண்ணுறேன்.
இந்த தானக்கா இருக்கு.
ஆஹா, அதில் போகாத, இதில் போயிட்டு
ஏய் பாப்பான்.
இதுதான் லைவ் காட்டுது பாருங்க.
இது வர இதானா?
ஆமா.
ஏன் உனக்கு மட்டும் வர மாட்டேங்குது?
இல்லக்கா.
3 பேர் சேட் பண்ணுறாங்க, 3 பேர்
ஆமாம்,
ஆண்டப்பா நாளைக்கு தோப்பு போமா?
இருக்காங்க இப்போ.
யாராருக்கா?
நாளைக்கு அழகர் போய் பார்க்கணும்.
ஆனால் இது மட்டும் தான் காட்டுது, சித்ரா தான் காட்டுது, வேறு யாரும் காட்ட மாட்டேது.
அது தோப்பு போனா ஜாலியா இருக்கும். இந்த லாட்
ம்.
ஆண்டப்பா இந்த லாட்டு இந்த லாட்ல நம்ம இங்க
சித்ரா மட்டும்தான், சித்ரா மட்டும்தான். சித்ரா செல்வா வந்துருச்சுல, ஹாய்
ம்.
போலோ
அப்படின்னு வந்துருச்சுல.
போலவா? எப்பதான் போகலாம்.
அந்த லைனா நிக்கிற லாட்டு
4 பேர், ஒரு லைக்கு, ஒரு லைக் வந்துருச்சு.
இந்த இது வாங்கினது, நம்ம வாங்கினது.
என்னது?
வரலையா உனக்கு?
ம்.
வரமாட்டேங்குது.
இன்ஸ்டாலே நீங்க போகலாம்.
வாங்கியிருக்கீங்க.
ஆனா இன்ஸ்டா
தியா நம்ம வாங்கினது.
ஆ இந்தா இந்தா இருக்காரு மாமா வாங்கினது.
கரண்டா மாமா?
ஆஹா,
வயர் மாதிரி இருக்கு.
வயர் தான் வரனா, ஸ்ப்ரிங்கு மாதிரி.
மாட்டிக்கிறது மாட்டிக்கிறது.
நம்ம இழுக்க இழுக்க எவ்வளவு தூரம் வேணாலும்
ஆ, அந்த மாதிரி வரும்.
ஏண்டப்பா
விட்டு கறியின்.
வளைஞ்சிருக்கு. ஆண்டப்பா வாங்க,
சுத்தம்
ஆண்டப்பா வாங்கலானே.
மாமா சுத்துறது இல்லை, அப்படியே சுத்தலையே,
இப்படிதான்டா இருக்கு.
ஆண்டப்பா
சும்மா லேசா வளைஞ்சு வளைஞ்சு.
நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்டா,
ஆனந்தப்பா
எப்படி வேணாலும் சுற்றி வச்சுக்கலாம்.
அவன் உடஞ்சிட்டு பயந்துட்டே அதே மாதிரி நான் அப்ப
அது அது எது எப்படி வேணாலும் பண்ணலாமா? ரொட்டேட் அது வந்து ஸ்ப்ரிங்கு மாதிரி தானே, இப்படி எப்படி வேணாலும் திருப்பிக்கலாமா? ஆ, நம்ம அது தெரியாம என்ன பண்ணிக்கிருந்தான்.
இங்க
சிலிண்டர் வச்சுட்டு சிலிண்டரை தூக்கிட்டு
ஆ, அதான்
இதான் இப்படி சிலிண்டர் பாருங்க,
சிலிண்டரில் மாட்டி விட்டுட்டு, சிலிண்டரை மாட்டி விட்டான்.
எம்டி சிலிண்டர் சார்.
சிலிண்டரில் மாட்டி சிலிண்டரை தூக்கி வச்சுட்டு அப்படியே நின்று வந்து இது பண்ணிக்கிருந்தான்.
ஃபஸ்ட்டு ஆர்டர் போட்டால் தான் அதை போடுவாங்க. 50 ரூபா
ம்.
100 ரூபா வரைக்கும் ஆஃபர்.
ஆ,
ஆண்டப்பா வாங்க, அந்த லாட்ல
எப்படி காற்று, எப்படி இளங்காற்று சூப்பராக இருக்குதே காற்று.
மதுரைக்குள்ள வந்துட்டு அதை போட்டோன்னா வந்துடுவாங்க, நிற்கிற இடத்துக்கே வந்துடுவாங்க.
காற்று நல்லா அடிக்குது.
வாங்கலாம்.
வாங்க விளாட்லாம்.
பாரு,
ஆ வாங்க.
இறையுது அந்த லாட்டில.
அங்கே இறையுதா? நீ போய் பார்த்தியா?
அந்த ஒரு லைக் நான்
ஒரு லைக் நீ தான் போட்டியா? இது ஃபேஸ் காட்டினா நிறையா வரும். நாம காட்டல, வேணான்னு விட்டாச்சு.
அண்ணே வா.
காட்டுறேன், என்ன எடுங்க.
நீ யாரு காட்டுற? எல்லாரும் காட்டுற. நீங்களும் லைவ்ல வந்தா என்ன?
ஐயோ
வாங்க டாடி. என்ன டாடி முறைக்கிறீங்களா பார்க்குறீங்களானே தெரிய மாட்டேங்குது.
அந்த பொண்ணு
அம்மா நீ
அந்த பாபா அந்த மேல
மாமா நாளைக்கு எத்தனை மணிக்கு மாமா?
காலைல வரல. நான்
டைம் சொல்லவே இல்லை தாத்தா.
எத்தனை மணிக்கு இறங்குறாங்கன்னு தெரியலையே.
மணிக்கு
காலையில 5 மணின்றாங்க லைவ்.
அண்ணே வச்சு
அது 5 மணிக்கு.
அங்கே இறங்கி அங்கே 8 மணிக்கு மேலே தான் இறங்குவார்.
ஆனால் எப்பயுமே 8 மணிக்கு மேலே தானே அழகர் இறங்குவார்.
அங்கே 5 மணிக்கு இறங்கிடுவாருமா.
இப்போ 5 மணிக்கு இறங்கினா யாருமே வரமாட்டாங்களாப்பா?
நான் ஊர் ஜனமே இப்போதான் உடப்பாங்க.
ஆமா, அது மதுரையில வரும். நம்ம
ஆ
வெயில் வேற அடிக்குதுல, அதனால நல்ல நேரம் பார்த்து வெள்ளனா தான் இருக்கும் போல.
ம். ஆனால் வந்து எப்படின்னா 8 மணிக்கு 8 மணி ஒரு 9:30க்குள்ளே நம்ம உள்ளே போயிட்டு வந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. 10:30 11:30 மாதிரி போயிடுச்சுன்னா
இங்கே லைவ் எங்கேயுமே இல்லை.
மயக்கம் போட்டு விழுந்துருவேன்.
கொளுத்தி எடுத்துரும் வெயில், ஒன்றுமே செய்ய முடியாது.
ஏமா இது லைவ் எங்கே இருக்கு?
லைவ் ஃபர்ஸ்ட்
நம்ம சேனலுக்குள்ளே போங்க, சேனலுக்குள்ளே போங்க.
ஃப்ளெக்ஸ் எல்லாம் அடிக்கலாமாம்மா?
Anand
அடிக்குது.
Anand007
போன வாட்டம் அடிச்சிட்டு இருந்தீங்களா?
இந்த இருக்கு பாருங்க.
இதானே மாலை நேர பொருள்.
Anand007 live.
ஏய்
வந்துட்டிங்களா?
இல்லை என்னையே காமிச்சிருக்கீங்க.
Anand007 live.
போட்டால் தான் வரும்.
வந்துருச்சுமா.
அக்கா, நான் உங்க ஐடி எப்படி போய் எடுப்பேன் தெரியுமா? இன்ஸ்டால போய் உங்க ப்ரொஃபைல்ல போய் தான் எடுப்பேன் அந்த லிங்க்.
ஆமாம், அப்படியே எடுக்கலாம். ஆ எடுக்கலாம் எடுக்கலாம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
யாரையாச்சும் எடுக்காம உன் பாட்டுக்கு இது மாதிரி எங்கிட்ட எடுத்துக்கிட்ட.
எப்பா வேறு நம்ம ஃபேஸும் காட்ட முடியாதுல்லப்பா.
அவங்க பேச காட்டு,
ஐயா ஓடி ஓடி போயிடுறாங்களா.
பாட்டு பாட சொல்லு.
பாட்டு பாடுங்க. ஏய் பாட்டு பாடு.
சும்மா லைவ் இப்படி கிறுக்கு மாதிரி அவன் என்ன நினைப்பாங்க யூடியூப் வாங்க.
ஆ
அக்கா போதும் இல்லாட்டி ஆஃப் பண்ணுங்க.
ஏய் பிரித்தி டான்ஸ் ஆடு.
அக்கா லைவ் எவ்வளவு நேரம் எடுக்கணும்?
அது எவ்வளோ நேரம்லாம் போட்டுக்கலாம், அது கணக்கில். ஏய் பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்க. இல்லைன்னா ராஜா ராணி எடுத்து விளாடுவோமா? ராஜா ராணி, ஜூட்டு ஜூட்டு ஜூட்டு.
கொலா கொலா பல் கொலா கொலா
ஆ குலா குலாவா?
ரொம்ப லேட்டாக வருது.
ஆமாம்.
ஓய் தேவ.
இந்த நிலா நிலா சூப்பராக இருக்கு.
கொலா கொலா பல்படி வீட்டுக்கு போனா செருப்படி.
என்ன ஒரு அழகு.
சொல்றா போடா பெருமாள் சொல்றா.
இங்கே வா. இந்தா இந்தா இந்தா. ஓடியா ஓடியா.
தள்ளி போங்க.
ஆ வா. பெரியம்மா பெரியம்மா பெரியம்மாட்ட பெரியம்மாட்ட வா. ஆ ஆ, பாட்டு பாடு பாட்டு பாடு பாட்டு பாடு பாட்டு பாடு. ஏய் உனக்கு கிளம்பு டைமே வேணாமா? பாட்டு பாடு, ஒரு பாட்டு பாடு, பாட்டு பாடு, ஒரு பாட்டு பாடியா.
நான் கிளம்புறேன். அவனா ஸ்நாக்ஸ் இருந்தா கொடுங்க.
சரி நீ பாட்டு பாடு, ஸ்நாக்ஸ் தரேன்.
ஏய்
கொலா கொலா பல்படி வீட்டுக்கு போனா செருப்படி. வெளியே போறோம் மாமா வீட்டுக்கு போறோம். வெளியே போல தராங்க வேணா சொன்னேன், வெளியே போவோம்னு சொன்னாங்க. வெளியே போல பாம்பு, பாம்பு அடிக்க குச்சி, குச்சி பூரா ரத்த பூரா தண்ணி, தண்ணி பூரா மீன், மீனுக்கு வலை, வலை பூரா ஓட்டை, ஓட்டைக்கு ஊசி, ஊசி பூரா தங்கம். எங்க அப்பா சிங்கம் வெளியே போனா அசிங்கம்.
அடே சூப்பரு. ஆ அடுத்த பாட்டு
இது வரவே இல்லை.
அதெல்லாம் இல்ல.
ஏன்னு தெரியலையே. ஏ கேட்குமே. ஏ இங்கே பாரு, நீ போ நீ போ, நீ பாடணும்னு இன்னொருத்தவங்க வந்துட்டாங்க தம்பி. பாடு, இன்னொரு வேற பாட்டு பாடு. உன்னை இப்போ உனக்கு வந்து
அதான் ஓடுது.
தம்பி, உனக்கு வந்து இது சொல்லுவாங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. வேற பாட்டு பாடு.
வேற பாட்டு எனக்கு தெரியாது.
ஸ்கூல் பாட்டு ஏதாவது பாடு.
ஸ்கூல் பத்தி எதுவுமே
பாடியா பாடியா வாயா. போயிட்டியா என் தம்பி?
வேணாமா.
தாத்தா தாத்தா தண்ணி தமிழ வெளிய போற அத்தா. வெளிய.